paranthur விமான நிலையம் வர்றதுனால நாடு முன்னேறும். எப்படி முன்னேறும் நம்ம சொல்றோம். paranthur விமான நிலையத்தில் யார் போவா? பெரும் பணக்காரர் போவாங்க, இந்த விவசாயி போவானா? பாஜக எப்படி செயல்படுமோ அப்படியே தான் திமுக செயல்படும். பாஜக எப்படி வந்து ஊடகவியலாளர்கள் மேல தாக்குமோ அதே போல திமுக தாக்கும். பாஜக எப்படி வந்து பொய் வழக்குகளை ஊடகவியலாளர்கள் மேல போட்டு அவர்களை சிறைப்படுத்துமோ அதே போல திமுகவும் பல பொய் வழக்குகள், அது எல்லாருமே சவுக்கு சங்கர் ஆரம்பிச்சு விகடன் குழு மேல ஆரம்பிச்சு எல்லார் மேலையும் போட்ட வழக்குகள் பின்னால் அது பின் வந்ததையும் பார்த்தோம். சிப்காட் இதுக்கு இந்த தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு சாமானியர்கள் மேல போட்டாங்க. 11:40க்கு நடந்த சம்பவம் விடிய காலை 3 மணிக்கு நடந்தது. அப்ப எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க? பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட வேலை என்ன? சென்னையில் இருக்கிற மக்களோட உயிர் முக்கியமா இல்ல இந்த நிறுவனத்தை காப்பாற்ற வேண்டியது முக்கியமா? இங்க உடைப்பு எங்க ஏற்பட்டதுன்னா தண்ணீர் இருக்கிற பகுதியில உடைப்பு ஏற்பட்டது. கடலுக்கு உள்ள இருந்த குழாய் பகுதியில அங்க உடைஞ்ச பைப்பு வெளிப்பகுதியில உடைஞ்சிருந்தது. இன்னொரு போபாலை நாம் சந்தித்திருக்க மாட்டோமா? செல்போன் இருக்கு, சார்ஜர் இருக்கு, ஆனா நெட்வொர்க் இல்லை. நெஞ்சு வலியால ஒருத்தர் துடிக்கிறார், அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம். அந்த ஊர் இளைஞர்கள் அந்த தன்னார்வலர்கள் தயாரா இருக்காங்க. ஆனா எங்க வீட்டுல ஒருத்தர் நெஞ்சு வலியால துடிக்கிறாரு, அவரை வந்து கூட்டு போங்கன்னு சொல்றதுக்கு தகவல் இல்லை. டவர் பேக்கப் 1.5 நாள் வரைக்கும் தாங்கும். 4 மாவட்டம் அதை எளிதில் பண்ணிருக்கலாம், வேண்டும் என்றே பண்ணல. சென்னையில எப்படி வந்து வீடியோ எடுத்து வெளியிட்டாங்களோ அதே போல தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் நீங்க வெளியிட்டுருவாங்க. அது மிகப்பெரிய கெட்ட பேர் அரசாங்கத்துக்கு உண்டு பண்ற ஒரே காரணத்துக்காக நிறுத்தப்பட்டது. அதனால நூற்றுக்கணக்கான பேர் அதில் இறந்து போனாங்க. மாடு இறந்து போனா நட்டை தரணும்னு அரசு சொல்லுது. ஆனா என்ன கேக்குதுன்னா உங்க அந்த ஆடு தண்ணியில் இருக்கும்போது போட்டோ கொடுங்க எனக்குன்னு கேட்குறாங்க. திமுக அரசு மிகப்பெரிய ஃபெயிலியர், தோல்வியை கண்டிருக்குது. ஏனென்றால் அதோட நோக்கம்.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2021 திமுக ஆட்சி வந்துச்சு, 2023 முடிஞ்சிருச்சு. இந்த 2023 வரை ஸ்டாலினோட திமுகவோட ஆட்சியை எப்படி மதிப்பீடு பண்ணுறீங்க? நல்லா இருந்திருக்கா? இதுக்கான மதிப்பு எப்படி?
மக்களை நோக்கி உங்க செயல்பாடு எப்படி இருக்கு? நம்ம ரெண்டு உதாரணம் எடுத்துக்கலாம். ரெண்டு உதாரணத்தை வந்து இப்ப சமீபமா டிசம்பர் மாதம் நடந்தது. ஒன்று வந்து சென்னையில் நடந்த வெள்ளப்பேரிடர், அடுத்தது வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பேரிடர். இந்த ரெண்டு பகுதிகளுக்குமே நான் போயிருக்கேன். சென்னையில் நான் வாழ்கிற பகுதியில் இருக்கிறதுனால சென்னையிலே நான் பார்த்தேன். இவங்க யார் யாருக்கெல்லாம் இவங்க தொந்தரவுக்கு உள்ளாக்கணும். ஷபீர்னு ஒரு பத்திரிகையாளர், நம்ம எல்லாம் தெரிந்த நண்பர் தான் அவர். இது குறித்து பேசினாரு, இது குறித்து நிறைய காணொலிகள் வெளியிட்டாருன்னா இவனை வாழவே விடக்கூடாதுடா, இவனை இருக்கவே கூடாதுடா, இவனை அந்த காலி பண்ணின்றான்னு பேசுகிற அளவுக்கு ஊப்பிகளுடைய மனோபாவம் இருக்கிறது. அவங்களோட ஐடி விங்கு எப்படி வேலை செய்யுது, 200 ரூபா ஐடி விங்குன்னு பார்க்கும்போது நமக்கு இல்லாத இருக்கிறதாவும் இருக்கிறத இல்லாதவும் செஞ்சிடுவாங்க அப்படின்ற அந்த மனோபோக்கை பார்க்குது. இந்த இதுல எவ்வளவு பொறுப்பற்ற விதத்துல திமுக செயல்பட்டுறது நம்ம பார்க்கணும்னா, ஒரே அமைச்சர் இந்த வெள்ளத்துக்கு முன்னாடி என்ன சொல்றதுன்னா 98% பணி முடிஞ்சிடுச்சு, நாங்கள் 4000 கோடி ரூபாவை இதுக்கு செலவு பண்ணிட்டோம், நிற்கவே நிற்காது தண்ணீரை அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த வெள்ளம் வந்து தண்ணீர் தேங்கி வடியாத நிலைக்கு போன பிறகு 52 விழுக்காடு தான் செஞ்சிருக்கணும். அப்போ எவ்வளவு பெரிய பொய்யையும் கூசாம மக்கள் மன்றத்தில் ரெண்டுமே காணொலியா இருக்கு. முன்ன போல ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பொழுதெல்லாம் இப்ப இல்லை, இரண்டுத்துக்கும் காணொலி இருக்கு, மக்கள் போட்டு தான் காட்டுறாங்க. அப்ப எது நான் ஏன் இவ்வளவு பொய்யர்களா இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்க அன்றைய தேதிக்கு முடித்து விட்டோம், நாங்க 98 விழுக்காடு நீங்க சொன்னதுனால தானே வெள்ளம் வந்த போது நாங்க காலி செய்து போகணும்னு கூட எண்ணம் மக்களுக்கு ஏற்படல. அப்படி ஒரு வேலை செஞ்சா ஐயோ வேலை முடியல இன்னும் தண்ணி தேங்குன்ற அச்சத்துல குறைஞ்சது ஒரு 25 விழுக்காடு பேர் வெளியில போய் சொந்த ஊர்களில் போய் குடியேறி இருப்பாங்கல்ல. அப்ப போலியான தகவல்களை போட்டு மக்களை இங்க தண்ணீர்ல அவங்க அமிழ்த்த பார்க்கிறாங்க. இப்ப இதுல நீங்க இதை எப்படி நம்ம ஒப்பிட வேண்டியது இருக்குன்னா, இதுல திமுக ஒரு பாடம் கத்துக்குச்சு. சென்னையில என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளம் வர வர எல்லா பகுதிகளிலையும் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை போட்டாங்க, யூடியூப்ல போட்டாங்க, காணொலியில போட்டாங்க, எல்லாத்துலேயுமே அதை வந்து பிராட்காஸ்ட் பண்ணாங்க. இதை பார்த்து தொடர்ச்சியாக ஒரு வார காலம் திமுக மிகப்பெரிய அவப்பேர் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால தூத்துக்குடியில் இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்த பொழுது முதல் முதல்ல திமுக அரசு செய்த வேலை உரிய ஆட்களுக்கு சொல்லி அவங்கள அச்சுறுத்தி எல்லா இன்டர்நெட் சர்வீஸையும் பேன் பண்ணாங்க. இப்போ அதில் என்ன, நான் இப்போ அந்த இடத்துக்கு போயிருந்தேன், பார்வையிட்டேன். அங்கே எங்கள் வேலை செஞ்ச எங்கள் தம்பிகள், நாம் தமிழர் தம்பிகள், அவங்க கிட்ட நான் விசாரித்தேன். நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அங்கன்னா, ஆனால் இவங்க யாரும் உதவி பண்ண தேவையில்லை, அங்கேருந்து தன்னார்வலர்களும் இளைஞர்களும் 100 விழுக்காடு தங்களை தாங்களே காப்பாற்றிக்கிற திறனோடையும் அந்த தைரியத்தோடையும் இருந்தாங்க. சிக்கல் என்ன அப்படின்னா தகவலை சொல்ல முடியல. ஏன்னா செல்போனே வேலை செய்யல, டவர் வேலை செய்யல, நீங்கள் காணொலி வேலை செய்யலை, ஒரு வீடியோ அனுப்ப முடியல, ஒரு இன்டர்நெட்ல பார்க்க முடியலன்றது வேற. ஆனால் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அழைப்பு ஏற்படுத்தணும்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பகுதியில் 18ஆம் தேதி 6 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தங்கள் ஊருக்குள்ள போறாங்க. மழை பெஞ்சு புடிச்சிட்டு தங்கள் ஊருக்குள்ள போறாங்க. வெறும் வயல்வெளியில தண்ணி ஓடுது. 6 பேரும் கையை கோத்துக்கிட்டு போறாங்க. 6 பேரும் கையை கோத்துட்டு சாலையில அது அப்படி இறக்கமா இருக்கிற சாலையில இறங்கி போகும்பொழுது 3 பேர் அதில் தாக்கு பிடிக்க முடியாம அடிச்சுட்டு போயிடுறாங்க. மீதி 3 பேர் மெதுவாக அடிச்சுட்டு போய் பக்கத்தில் இருக்கிற மரத்தை பிடிச்சிக்கிறாங்க. மீதி ரெண்டு இந்த 3 பேர் அந்த 3 பேர் பிரிஞ்சு போயிடுறாங்க. தனியாக போன 3 பேர் போயிட்டாங்க, அவங்கள காப்பாற்றணும். இங்கே அதை பார்க்குறாரு ஒருத்தர், ஒரு 100 அடி தூரத்துலேருந்து பார்க்குறாரு, அவர் தகவல் சொல்லணும். யாருக்குமே தகவல் சொல்ல முடியல, எல்லா இடத்துலையும் தண்ணியாக இருக்குது. இங்கே வாங்கன்னு ஒரு 10வது தெருவில் இருக்கிற, ஒரு 8வது தெருவில் இருக்கிற, ஒரு பக்கத்து கிராமத்தில் இருக்கிறவங்க சொன்னால் அந்த தகவலை போய் கூட கேட்டு உடனே அங்கே வந்து இளைஞர்களால் காப்பாற்ற முடியும். அதுக்கு ஒன்றும் பெரிய காவல் படையில் அந்த ஊர் இளைஞர்கள், அந்த இடம் தடம் தெரிஞ்சவங்க, எந்த தண்ணி போகுதுன்னு தெரிஞ்சவங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த தகவல் எங்களுக்கு, நாங்கள் அந்த பகுதியில் தானே சுற்றிட்டு இருக்கோம், யாராலையும் தகவல் சொல்ல முடியல, யார் எந்த பக்கம் இருக்கான்னு தேடி வந்து எப்படின்னு தகவல் சொல்லுவாங்க, தகவல் சொல்ல. அதே போல ஒரு நிறைமாத கர்ப்பிணி பிரசவ வலி எடுத்துச்சு.
பிரசவ வலி எடுத்துட்டா அவங்கள இதுல கொண்டாந்து சேர்க்கணும். நீங்கள் மொத்த பேரையும் காப்பாற்ற தேவையில்லை, காப்பாற்ற முடியாத அந்த சூழ்நிலை வச்சுக்கோ. ஆனால் டிராக்டரில் கட்டில் போட்டு கட்டில் மேலே ஒரு பிரசவ வலியிலேருந்து ஒரு பெண்மணியை காப்பாற்றி கூட்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க, குழந்தை பேர் பெற்றுட்டாங்க அவங்க. இதே போல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துச்சு, ஆனால் அவங்க வீட்டில் தகவல் சொல்ல முடியல. ஏன் என்ன சிக்கல்? ஏன்னா தகவல் சொல்றதுக்கு செல்போன் இருக்கு, சார்ஜர் இருக்கு, ஆனால் நெட்வொர்க் இல்லை. நெட்வொர்க் உண்மையிலேயே இல்லைன்னா நம்ம புரிந்து கொள்ளலாம். இது ஒன்று. அதே மாதிரி நெஞ்சு வலியால் ஒருத்தர் துடிக்கிறார், அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும். அவரை மட்டும் கூப்பிட்டு போனால் போதும். யாரோ ஒருத்தர் ரெஸ்கியூ பண்ணுறவங்க ஏதோ ஒரு டிராக்டர் இல்லை வேனுக்குன்னு ஏதோ ஒன்று மேலே கூட வச்சு கூப்பிட்டு வந்துட்டு அவங்க தயாராக இருக்காங்க. அந்த ஊர் இளைஞர்கள், அந்த தன்னார்வலர்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நெஞ்சு வலியால் துடிக்கிறாரு, அவரை வந்து கூப்பிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு தகவல் இல்லை. நம்ம எப்படி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க நெட்வொர்க்கே கரண்ட் கொடுக்க முடியாது, கரண்ட் கொடுக்கலன்னா நெட்வொர்க் வேலை செய்யாது, டவர் வேலை செய்யாது, டவர் வேலை செய்யணும்னா எப்படிங்க நீங்கள் அது தகவல் தொடர்பு இருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தவறானது. ஏனென்றால் 17ஆம் தேதி இரவு தான் மழை. எல்லாருமே ஒரு டவர் பேக்கப்பு, டவரில் பேட்டரி இருக்கும், டவர் பேக்கப்பு 1.5 நாள் வரைக்கும் தாங்கும். குறைஞ்சபட்சம் ஒரு நாள் 18 பூராவுமே தாங்கி இருக்க முடியும். நீங்கள் குறைந்தபட்சம் தகவல் தொடர்பு உயிரோடு வச்சிருக்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் டவர் இருக்கோ அங்கங்கெல்லாம் போய் ஒரு டீசல் இன்ஜினை வச்சு தகவல் தொடர்பை புதுப்பிச்சிருக்கலாம். நீங்கள் உங்களால் அது மாதிரி தொடர்பு, ஏன்னா பிரச்சனைக்கு உண்டான வெறும் 4 மாவட்டம் தான், 4 மாவட்டம் அதை எளிதில் பண்ணியிருக்கலாம். வேண்டுமென்றே பண்ணல, திட்டமிட்டே பண்ணலை. ஏன் திட்டமிட்டு பண்ணலைன்னா, இங்கே எப்படி நடந்ததோ, சென்னையில் எப்படி வந்து வீடியோ எடுத்து வெளியிட்டாங்களோ அதே போல தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் நீங்கள் வெளியிட்டுருவாங்க. அது மிகப்பெரிய கெட்ட பேர் அரசாங்கத்துக்கு உண்டு பண்ற ஒரே காரணத்துக்காக நிறுத்தப்பட்டது. அதனால நூற்றுக்கணக்கான பேர் அதில் இறந்து போனாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நாங்கள் உங்களை ஆடுக்கு தரோம், ஆடுக்கு வந்து இறந்து போனால் நட்டை எடுத்து தரோம்னு அரசு சொல்லுது, மாடு இறந்து போனால் நட்டை எடுத்து தரோம்னு அரசு சொல்லுது. ஆனால் என்ன கேட்குதுன்னா, உங்க அந்த ஆடு தண்ணியில் இருக்கும்போது ஃபோட்டோ கொடுங்க எனக்குன்னு கேட்குறாங்க. யாருன்னா உயிரை காப்பாற்றுகிற சூழ்நிலையில எல்லாம் அடிச்சுன்னு போகிற சூழ்நிலை, பாத்திரம் மண்டெல்லாம் தண்ணியில் போகிற சூழ்நிலையில எங்கள் ஆடு இதை வைத்து நின்று கட்டி வச்சு ஆடே மழை வந்து வெள்ளத்தில் போயிட்டு இருக்குது, அது போயிட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி இவங்க சுதாரிக்கிறதுக்கு முன்னாடி எங்களை ஆட்டோட ஃபோட்டோகிராஃப் கொடுங்க, மாட்டோட ஃபோட்டோ கொடுங்க, எந்த விதமான நியாயம் இது? அப்போது இன்னொரு கேள்வியும் வருது இதில். ஏன்னா இதெல்லாம் நான் போன இடத்துல கேட்ட கேள்விகள். ஏங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் செல்ஃபோனுக்கு எப்படிங்க இருக்கும்? செல்ஃபோன் சார்ஜர் இருந்தால் தானே போட முடியும். அந்த ஊரில் நான் விசாரிச்ச எல்லா இடத்துலையும் செல்ஃபோனில் சார்ஜர் போட தயாராக இருக்குது. காரணம், எல்லார் வீட்லையும் கிட்டத்தட்ட இன்றைக்கி எல்லா கிராமங்களும் குறைஞ்சது ஒரு 3-4 வீட்டில் யூபிஎஸ் இருக்குது. அவங்க சார்ஜர் போட்டுருக்காங்க, போட்டு வச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இப்போ டூ வீலர்லேயே பேட்டரியிலேருந்து போட முடியும், சார்ஜர் இருக்குது. எல்லாரும் பைக் ஓட்டாமல் பெட்ரோலோட வச்சிருக்காங்க, 2 லிட்டர் பெட்ரோல் சார்ஜர், அதில் லைட்டு போட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையில் வண்டியை மேலே ஏற்றி பைக் போட்டு போகிறோம். யார் யாரெல்லாம் வீட்டில் கார் வச்சிருந்தானோ அவெல்லாம் பேட்டரியிலேருந்து எடுத்து அவெல்லாம் சார்ஜர் போட்டிருக்கான். அப்போ செல்ஃபோன் வேலை செய்யுது.
டவர் உங்களால் வேலை செய்ய முடியும். நீ முத்தையாபுரம்ன்ற ஒரு பகுதியில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மண்டபம் முழுக்க முழுக்க தண்ணியை கிட்டாங்க தான் மக்களை தங்க வச்சிருக்காங்க. அங்க ஒரு டவர் இருக்கு. அந்த டவர்ல இருக்கிற நீங்க அந்த டவரை உயிர் கொடுத்து அதை நீங்க சார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டவரை ஃப்ரீக்குவன்சி அதிகம் பண்ணா இன்னும் கிலோமீட்டர் தூரத்துக்கு அது போகும். நம்ம எல்லாரும் தெரிஞ்சது தானே. ஒரு சூழல், எமர்ஜென்சி சூழல், ஃப்ரீக்குவன்சியை நீங்க அதிகம் பண்ணி இந்த தகவல் தொடர்பு அவர்களுக்குள்ள ஏற்படுத்தி இருக்க முடியும். ஏன் பண்ணல அரசுனா, மக்கள் செத்தா கூட பரவாயில்ல, ஆனால் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்ற சூழலை பண்ண அரசு வந்துடக்கூடாதுன்ற ஒரு இந்த எண்ணத்தினால மக்கள் வந்து செத்தாலும் பரவாயில்ல, அரசுக்கு வந்து கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்ற இந்த செயலு அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்திருக்கு.
கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு.
இது வந்து மக்கள் நலன் சார்ந்து நம்ம பேசிட்டோம். 2.5 ஆண்டு காலம் இல்லை, இந்த 2.5 ஆண்டு காலத்துல திமுக என்ன செய்திருக்குன்னு நீங்க பாருங்க. நீங்க ஒரே ஒரு சட்டம், இப்ப நீங்க எல்லாம் இந்த ஊடகத்துல இருக்கிறதுனால அரசியல் சார்ந்த பார்வை உங்க எல்லாருக்கும் இருக்கு, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சட்டம் சொல்லுங்க, ஒரே ஒரு சட்டம், ஒரே ஒரு திட்டம், மக்கள் நலன் சார்ந்த திட்டம் இங்க வந்ததுன்னு ஒன்று சொல்லுங்க. மாறா என்னென்ன வந்ததுன்னு நான் சொல்றேன். சிப்காட் இண்டஸ்ட்ரின்ற பேர்ல பல ஆயிரக்கணக்கான நிலங்கள் எடுக்கப்பட்டது. Neyveli Lignite Corporation phase 2 அதோட விரிவாக்க திட்டத்துக்காக பல ஆயிரம் ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டது. paranthur விமான நிலையம் என்ற பேர்ல 4000 சில்லறை ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டது. இவை எல்லாம் சேர்ந்து எடுக்கப்பட்ட நிலங்கள் நீங்க கண்டீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 50,000 ஏக்கர் நிலம் வந்து நீங்க எடுத்திருக்கிறீங்க. 50,000 நிலம் ஏக்கர்னா நீங்க எத்தனை லட்சம் பேருக்கு அது வேலை கொடுக்கும்னு பாருங்க. அப்போ இது எப்படி வந்து அரசு மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசா இருக்க முடியும்? 50,000 ஏக்கர், ஒரு ஏக்கர்ல ஒரு சாதாரண ஒரு ஏக்கர் ஒரு விளைச்சலுக்கு வரத்துக்குள்ள ஒரு பருவத்தில், ஒரு போகம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு போகத்துக்குள்ள ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்காதா? 100 பேருக்கு நடவு, களை எடுக்கிறது, மருந்து போடுறது, அறுப்பு, அடிப்பு, இதுல ஏத்துறது, வண்டியில ஏத்துறது, 100 பேருக்கு வேலை கொடுக்காதா? எவ்வளவு நெல்லை, கரும்பை, வாழையை உற்பத்தி செய்திருக்கோம் இந்த 50 ஏக்கர்.
இதற்கு முன்னாடி இருந்த அரசுகளும் அப்படித்தானே நிலத்தை எடுத்து தானே இருந்துச்சு.
அதனால தானே உங்களை நீக்கிட்டு நான் கொடுத்துருக்காங்க மக்கள். இதற்கு முன்னாடி இந்த அரசுகள் சரியில்லைன்றது, இப்ப எதுக்கு அரசு எங்க ஆட்சி ஏமாறுது? முதற்கு முன்னே இருந்த அரசுகள் சரியில்லைன்றதுனால தான் ஆட்சி மாற்றி உங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அதை தான் செய்யணும். நான் என்ன கேட்கிறேன், அப்படி தேவை உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது உண்மையிலேயே. இங்கே இது விமான நிலையம் இருக்குல்ல, சென்னை விமான நிலையம் இருக்குல்ல, சென்னை விமான நிலையம் முழு கொள்ளளவுக்கு கையாளுதான், முழு திறனுக்கு செயல்படுதானா? இல்லை. நீங்கள் தரவுகள் எடுத்து பாருங்க. இன்னும் ஒரு ட்ராக் போடலாம், 2 ட்ராக் போடலாம், இடம் இருக்குன்றாங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய விமானமே சென்னையில் வந்து இறங்கி போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை இருக்குன்றாங்க. இப்போ நான் எப்படி கேட்குறேங்க, உங்ககிட்ட 100 பெட்டி இருக்கு, கொண்டு போனோம். உங்ககிட்ட ஒரு வண்டி இருக்கு, 60 பெட்டி தான் நீங்கள் அதில் ஏற்றுறீங்க, 40 பெட்டி பாக்கி இருக்கு, வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. அந்த 40 பெட்டி உங்ககிட்ட இல்லை. நீங்கள் 100 அடக்க வேண்டிய இடத்துல 60 பெட்டி தான் இருக்குது. நீங்கள் இன்னொரு வண்டி வாங்குவீங்களா?
இல்லை.
இன்னும் 40 பெட்டி வாங்கினாலும் இந்த வண்டியிலேயே நம்ம கொண்டு போக முடியும்ல. அதைத்தான் நான் சொல்றேன். மீனம்பாக்கம் விமான நிலையம் இன்னும் அதோட செயல்திறனே 30லேருந்து 40 விழுக்காடு செயல்படாம இருக்கு. அப்போ புதிதாக எடுக்க வேண்டிய தேவை எங்க வருகிறது? இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வெளியேற்றப்படுகிற மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது? நாங்க போதிய நட்டையீடு கொடுக்குறோம். நீங்க, நான் கேட்குறேன், ஒரு ஏக்கர் 15 லட்ச ரூபா போதுங்க, நீங்க 30 லட்ச ரூபா கொடுக்குறீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த நட்டையீடு ஒரு வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணுமா? 2 ஏக்கர் நிலம் ஒருத்தர் வச்சிருக்கான்னு வச்சுங்க, 2 ஏக்கர் நிலம் அவன் சாகர காலம் வரைக்கும் சோறு போடும். நீங்க 2 ஏக்கர் நிலத்துக்கு 30 லட்ச ரூபா, நீங்க 40 லட்ச ரூபாய் அவங்களுக்கு நட்டையீடு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 40 லட்ச ரூபா வச்சுட்டு அந்த வாழ்விடத்துல அவனுக்கு வேலை இல்லை. அவன் paranthur ஐ விட்டு வெளியே வரணும். காஞ்சிபுரம் வருவானா, வந்தவாசி வருவானா, செங்கல்பட்டு வருவானா? இங்கே எங்கே வந்தாலும் ஒரு கிரவுண்டு நிலம் வாங்கினா 15-20 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வாங்க முடியும். போச்சா? அதில் ஒரு வீடு கட்டினா என்ன ஆகும்? சரி, வீடு கட்டி குடியேறிட்டான், அவனோட வாழ்வாதாரம் என்ன ஆகும்? எங்கே போய் பிழைப்பான்? ஆனால் ஒரு நிலம் அப்படி இல்லை. ஒரு நிலம் 3 மாதத்துக்குள்ள 4 மாதத்துக்குள்ள ஒரு விளைச்சலை கொடுக்கும். விளைச்சல் முடிஞ்ச பிறகு அங்கே ஒரு 2 ஆடு ஒரு மாடு மேய்க்கலாம், 10 கோழி வளர்க்கும். இயல்பாக நடக்கும் அதெல்லாம். வீட்டுல இருந்து வாசலில் திறந்து விடுவான், அது பாட்டு கோழி போகும். ஒரு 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 மாசத்துல ஒரு கோழி வைப்பான், ஒரு ஆடு குட்டி போடும், 2 ஆடு குட்டி போடும், ஒரு மாடு கண்ணு போடும். இது வந்து தெரியாத ஒரு பொருளாதாரத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். பணம் குறைவா இருந்தாலும் ஒரு விவசாயி யாருக்கும் அடிமைப்படாத ஒரு சுய வருமானம் உள்ளவனா வாழ்வாங்க. 4500 ஏக்கர் நீங்க 5000 ஏக்கர் எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 குடும்பங்களை ரோட்டுக்கு வர வைக்கிறீங்க, லேபரா மாத்துறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? இது ஒரு அரசுக்கு தெரியாதா? அப்போ இந்த அரசு மக்கள் நலன் இல்லை. இப்போ நீங்க இந்த paranthur விமான நிலையம் வர்றதுனால நாடு முன்னேறணும். எப்படி முன்னேறணும் நம்ம சொல்றோம். paranthur விமான நிலையத்துல யார் போவா? பெரும் பணக்காரர் போவாங்க, இந்த விவசாயி போவானா, இல்ல தொழிலாளி போவானா, லேபர் போவானா? யாரோட வாழ்க்கை முன்னேறும்? ஏதோ ஒரு நிர்வாக தேவைக்காக வர்றவன், ஏதோ ஒரு வியாபார தேவைக்காக பெரும் முதலாளி இங்க வந்து இறங்குவான் போவான். அதனால எப்படி வரும்? இந்த திட்டம் வர்றதுக்கு முன்னாடியே இங்க திட்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே paranthur ஐ சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் மிக குறைந்த விலைக்கு திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் வாங்கிட்டாங்க. பினாமி பேர்கள் நிலத்தை வாங்கிட்டாங்க. நீங்க இங்க பக்கத்துல போய் paranthur விட்டு கூட போய் நீங்க இங்க நிலத்தை வைக்கிறவன் paranthur பக்கத்துல கூட போய் ஒரு இடத்த வாங்க முடியாது. அந்த அளவுக்கு அங்க நிலம் விலை ஏறி போயிடுது. அப்ப நீங்க 2500 குடும்பங்களை சாதாரணமா நீங்க நாடு கடத்துறீங்க, அகதிகளை சொந்த மண்ணில் அகதிகளாக்குறீங்க. அது இல்லாம உங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாத பண்றீங்க. அவங்க எல்லாம் இனி தொடச்சி அவன் இப்போ ஒரு 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்கோம், அவன் புள்ள பிறந்தா பிள்ளைங்க நிலத்துல வாழ்வான். அதோட தொடர்ச்சி விவசாயம் நடக்கும், இயற்கையும் கெடாமல் இருக்கும். இவர்களை மொத்த பேரையும் நீங்க வெளியேற்றுவதன் மூலமா நீங்க அவங்களை ஏதிலிகளா சொந்த நாட்டிலே அகதியா மாற்றுறீங்க. இந்த சிந்தனை ஒரு அரசுக்கு இருக்கணுமா இல்லையான்னு என்னோட கேள்வி. அப்போ அந்த விதத்திலும் இந்த திமுக அரசு மிகப்பெரிய ஃபெயிலியர், தோல்வியை கண்டிருக்குது. ஏனென்றால் அதோட நோக்கம் அவங்களுக்கு வேண்டப்பட்ட பெருமுதலாளிகளுடைய இதுதான். அதே போலதான் சிப்காட் இண்டஸ்ட்ரி. சிப்காட் இண்டஸ்ட்ரியிலையும் முதலாளிகள் நலம் சார்ந்த சிப்காட் இண்டஸ்ட்ரி வர்றதுனால எப்படி உங்களுக்கு வந்து மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துரும்? ஒருபோதும் உயராது. நம்ம பார்த்தோம், அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர், மினிஸ்டர் ஒருத்தர், இந்த பக்கம் தெற்க இருக்கிற ஒரு சிப்காட் இண்டஸ்ட்ரியில் ஒரு இடத்த 1 ரூபாய் வாடகைன்னு நினைக்கிறேன் ஒரு ஆண்டுக்கு, அதுபோல் 99 ஆண்டுக்கு வாடகை எடுத்து குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காரு. வாடகை தொகை மதிப்பு எனக்கு சரியா வரல, ஆனால் ரொம்ப குறைஞ்ச 100 200 அது போல ஒரு தொகைக்கு தான் அது. அப்போ இது யாரோட நலனுக்கு? அங்கே வர இண்டஸ்ட்ரினால நாடு எப்படி முன்னேறும்? மாறா விவசாயம் செய்கிற இடத்துல இயற்கை கூடும், அங்கே இருக்கிற சூழலியல் நல்லபடியாக மாறும். சிப்காட் இண்டஸ்ட்ரி வந்து ஒரே ஒரு சிப்காட் இண்டஸ்ட்ரி வந்த இடத்துல இன்னைக்கு போய் மனிதன் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு பாருங்க. கும்மிடி பூண்டி பாருங்க, அம்பத்தூர் போய் பாருங்க, ஒரகடம் போய் பாருங்க, எங்கன்னா மனிதர்கள் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு பாருங்க. அப்போ சூழலியலையும் கெடுத்து மக்களுடைய வாழ்க்கையும் கெடுத்து யார் நலனுக்காக இது செய்யப்படுதுன்னா, இது ஏதோ திமுக மாதிரி அமைச்சர்கள், திமுகவுடைய தொழிலதிபர்கள், அதை சார்ந்த குடும்பங்கள். நம்ம பார்த்து சாதாரணமாக பார்த்தோம்னா ஒன்றும் இல்லாத மாதிரி ஒரு மினிஸ்டர் மாதிரி இருக்கும். ஆனால் அவர் மட்டும் 20,000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருப்பார். அவருக்கு 50 காலேஜ் இருக்கும், அவருக்கு வந்து 20 இண்டஸ்ட்ரி இருக்கும். அது போல திமுக தன்னை சார்ந்தவங்களுக்கான முதலாளிகளை உருவாக்குறதுக்காக இல்லை முதலாளிகளுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து தொழில் வளர்க்குறோம், சிப்காட் இண்டஸ்ட்ரி வைக்கிறோன்ற போலி வாசகங்களை கூறிக்கொண்டு செய்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். இது வந்து விவசாயம், தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல. இன்னும் வந்து மக்களுடைய உயிரை எப்படி துச்சமா கேவலமா திமுக அரசு நினைக்கிறதுன்றதுக்கு இந்த டிசம்பர் மாதம் நடந்த 2 நிகழ்வுகள். ஒன்று வந்து Ennore ல கடல்ல கலந்த கச்சா எண்ணெய், அழுக்கு எண்ணெய், வீணாக போகிற எண்ணெய். 2, கோரமண்டல் நிறுவனம் வெளியிட்ட அமோனியா வாயு. இது ரெண்டும் எப்படி நிகழ்ந்தது, இது ரெண்டும் எப்படி அரசால கையாளப்பட்டது அப்படின்றது பார்க்கணும். இப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று இருக்கு. எப்பப்பெல்லாம் மாசு ஏற்படுதோ அதை குறித்த தகவலை சொல்லணும். மாசு ஏற்படுத்துகிற நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும், அது தொடர்பான வழக்குகளை தொடுக்கணும். இதுதான் மாசு கட்டுப்பாட்டோட வேலை. இந்த குறிப்பிட்ட நிகழ்வில் சிபிசிஎல் நிறுவனம் எண்ணெயை வெளியேற்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விதமாக சொல்றாங்க. அது இந்த வெள்ளத்துல எண்ணெய் வெளியேறிடுச்சு, அதாவது கட்டுப்பாட்டை மீறி எண்ணெய் வெளியேறிடுச்சு என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இல்லைங்க, இவங்க சொல்றதே தவறு. ஒவ்வொரு மழை வரும்போதும் இந்த மாதிரி அழுக்கு எண்ணெய், கச்சா எண்ணெய் இருக்குல்ல, இது வேலை செய்து முடித்த பிறகு ஏற்படுற அந்த உயவு எண்ணெய் இருக்குல்ல, இந்த எண்ணெயை, இந்த கசடு எண்ணெயை ஒரு ஒரு மழையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுவாங்க. ஆனால் இந்த மழையில அதிகமாக வெளியேற்றிட்டாங்க, அது அப்படிதான் போயிடுச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை இங்கே தென்னிந்தியா வந்து பசுமை மண்டல தீர்ப்பாயம் வந்து விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கிறதே தவிர அரசு எந்த நடவடிக்கையும் எந்த குற்றச்சாட்டையும் வச்சு செயல்படலை. அப்ப இது இப்போ இது இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்க இருக்கு? மக்கள் மீது எங்க இந்த அக்கறை இருக்குது?
அரசு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணம்
நான் ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறேன். ஒண்ணு, அந்த பெருநிறுவனங்களோட கை கோர்த்துக்குது அரசு, திமுக அரசு. அப்படி கை கோர்த்துக்கிறது மூலமா அதை சார்ந்த பாஜக அரசு அது கொடுக்குற நலன்கள், நீங்க எங்க நிறுவனங்களை காட்டி கொடுக்காதீங்க, உங்களுக்கு எங்களுக்கு ரகசிய ஏற்பாடு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம்ன்ற எண்ணத்துல ஒண்ணு செயல்படுது.
bjp கூட திமுக வந்து உறவுல இருக்குன்னா இப்போ இடி ரைடு மற்றதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
உறுதியா இருக்கு, பிஜேபியோட இருக்கு. ஆனால் தான் கவர்னர்கிட்ட போய் அவர் பேசும்பொழுது பிரதமர்கிட்ட போய் அவரால் அப்பாயின்மெண்ட் வாங்கி பேச முடியுது. இதெல்லாம் இயல்பாக நடக்குது, எல்லா நேரமும் நடக்குது. நிச்சயமா அது கள்ள ஒரு இந்த மோடஸ் ஆபரண்டின்னு உங்களை செயல்படும் விதம்ல பாஜக எப்படி செயல்படுமோ அப்படியே தான் திமுக செயல்படும். எப்பொழுதுமே அப்படிதான் செயல்படும். பாஜக எப்படி வந்து ஊடகவியலாளர்கள் மேல தாக்குமோ அதே போல திமுக தாக்கும். பாஜக எப்படி வந்து பொய் வழக்குகளை ஊடகவியலாளர்கள் மேல போட்டு அவர்களை சிறைப்படுத்துமோ அதே போல திமுகவும் பல பொய் வழக்குகள், அது எல்லாருமே சவுக்கு சங்கர் ஆரம்பிச்சு விகடன் குழு மேல ஆரம்பிச்சு எல்லார் மேலேயும் போட்ட வழக்குகள் பின்னால் அது பின் வந்ததையும் பார்த்தோம். சாமானிய மக்கள் மேல வழக்கு போடுறதுலையும் நீங்க பாத்தீங்கன்னா குண்டாஸ் போட்டாங்க. இந்த போராட்ட குழு மேல சிப்காட் இதுக்கு குண்டாஸ் வழக்கு, குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு சாமானியர்கள் மேல போட்டாங்க. அவங்க வெளியூர்ல இருந்து வந்தாங்க, இங்க பண்ணக்கூடாது. எங்க ஜனநாயக நாட்டுல ஏன் போராட்டம், நான் இங்கிருந்து இந்தியாவோட எந்த பகுதியிலையும் போய் நான் இந்திய குடிமகன் உரிமை இருக்கிற வரைக்கும் எந்த பகுதியிலும் போய் போராட எனக்கு உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிலேயே வேற ஒரு பகுதியிலேருந்து ஒருத்தன் வந்து போராடினா அவனை நீங்க எப்படி குண்டர் தடுப்பு சட்டத்தை போடுவீங்க? இதெல்லாம் பாஜக கொடுக்குற வியாக்கியானங்கள். வாயை அடைக்க மக்கள் அடைக்க ஒன்று வேணாம். இப்போ இந்த நேர்வு இருக்குல்ல, கோரமண்டல் நிறுவனம் விஷவாயு கசிவு இருக்குல்ல, இந்த நேர்வுல பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பல பேர் மேல வழக்கு போடப்பட்டிருக்கு இதே அரசு. நான் அவன் என்ன போராடுறான்? நீ கேஸை திறந்து விட்டுட்டா நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம், இந்த நிறுவனம் வேண்டாம், இது அவங்களோட கோரிக்கை, போராடுபவர்களுடைய குரல் இதுதான். அப்படி போராடுபவர்களுடைய குரல் இருக்கும்போது நீங்க நடவடிக்கை யார் மேல எடுக்கணும்? எப்படி இந்த விஷவாயு கசிந்தது, அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இவங்களை கைது பண்ணுவீங்களே, அந்த கோரமண்டல் நிறுவனத்தை சேர்ந்த எந்த அதிகாரியும் நீங்க கைது பண்ணீங்க? கைது பண்ணணுமா இல்லையா? இப்போ இத்தனை பேர் விஷம் அருந்தி விஷம் சுவாசித்து செத்து போகிற அளவுக்கு சூழ்நிலை உண்டு செய்த இந்த நிறுவனங்கள் குற்றவியல் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவையா? அந்த அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டியவையா? எங்களை கொன்று விடாதீர்கள், எங்களை கொன்று விடுகிற இது போன்ற நிறுவனங்கள் எங்களுக்கு வேண்டாம், இந்த நிறுவனங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுங்க, எங்களை உயிரோட வாழ விடுங்கன்னு கேட்கிற சாமானியர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்களா? அப்ப நீங்க இந்த நிறுவனங்களுக்காக சாமானியர்களை, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை நீங்கள் கைது செய்வீர்கள் என்றால் உங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குது? அப்ப அதைத்தான் நம்ம இதைத்தான் பாஜக இதே நெறிமுறையை தான் கையாளும். இதே மெத்தட்ல தான் பாஜக மோடஸ் ஆபரண்டி வச்சுக்கும். பேர் தான் வேற வேறையா இருக்கும். இப்போ 12 மணி நேரம் வேலை திட்டம் ஒரு சட்டம் வந்தது, நம்ம பார்த்தோம். அது திமுக தான் அப்படியே தொழிலாளர்களின் காவலன் மார்தட்டிக்கிற ஒரு பெரிய கட்சி. இப்போ 50 ஆண்டு காலமா இந்த 12 மணி நேர வேலை திட்டத்துக்கான சட்ட மசோதா சட்டம் என்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டு என்னைக்கு நிறைவேற்றப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிக அவலமான bjp எப்படி வந்து முதுகுல குத்தும். இப்போ 140 எம்பிக்களை வெளியே அனுப்பிச்சிட்டு சட்டங்களை 3 குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்றிச்சு பாருங்க. அதே மாதிரியில் அதே பாணியில கடைசி நாள் அன்று அந்த போன மார்ச் ஏப்ரல் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கடைசி நாள் அன்று மதியத்திற்கு மேல இந்த 12 மணி நேர வேலை திட்டத்துக்கான சட்டம் தாக்கல் செய்யப்படுது. அன்னைக்கு வேண்டுமென்றே காலையில இருந்த முதலமைச்சர் மதியம் மேல இல்லை, இது போய் பார்த்துட்டு இருக்காரு, IPL கிரிக்கெட்டை போய் அவர் பார்த்துட்டு இருக்காரு. இந்த சட்டம் நிறைவேறுது. எது 12 மணி நேரம் வேலையை திட்டது, வேலை ஒரு எல்லோரும் 12 மணி நேரம் வேலை செய்யலாம், வேலை செய்யணும் அப்படின்ற திட்டம் வருது. அதற்கு பிறகு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டு எல்லாம் அவங்க தோழமை கட்சிகளை காரி துப்பின பிறகு அந்த சட்டம் வாபஸ் பெறப்படுது. எப்படி வேளாண் சட்டங்கள் மக்கள் மீது திணிக்கப்பட்டு தொடர் போராட்டத்திற்கு வாபஸ் பெறப்பட்டதோ, திரும்ப பெறப்பட்டதோ, அதற்கு இணையாகவே இங்கே 12 மணி நேர வேலை திட்டம் திமுக அரசால கொண்டு வரப்பட்டு தொடர் போராட்டத்தினால ஆட்சேபினால பின் பெறப்பட்டது. இந்த சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டத்தை நிறைவேற்ற முறை இருக்கு. மக்கள் முதுகுல குத்துறது. எப்படி 150 எம்பிக்களை வெளியேற்றிட்டு பாஜக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுதோ அதே போலத்தான் திமுக அன்னைக்கு அந்த சட்டமன்ற கூட்டத்தோட கடைசி நாள் மதியம் மேல இந்த சட்டத்தை வச்சு நிறைவேற்றுச்சு. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா, நீங்க மக்கள் ஏமாந்து எதையும் செஞ்சுட தயாரா இருக்கிறீங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த விதத்துல ஒரு சட்டமன்றத்தில் கூட சிறந்த கட்சியா செயல்படலை திமுக, மக்கள் நலன் சார்ந்ததா செயல்படலைன்னு நான் பார்க்கிறேன். அதே போல இந்த கோரமண்டல் விஷவாயு இருக்குல்ல, இப்போ வந்துச்சுல, இது எப்படின்னா கப்பல் வந்து நிற்குது, ஒரு பைப் லைன் போகுது கடலுக்கு அடியில், கொஞ்சம் தூரம் கடலுக்கு அடியில் பிறகு வெளியே வருது, வெளியும் போகும் அந்த பைப், அந்த அந்த குழாய் தொடர்ந்து இந்த நிறுவனத்துக்கு போகும். அது முருகப்பா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. இப்படி போகும். இங்க உடைப்பு எங்க ஏற்பட்டுன்னா தண்ணீர் இருக்கிற பகுதியில் உடைப்பு ஏற்பட்டது. தண்ணீர், நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பைப்பு நிறுவனத்துலேருந்து வெளியே வருது, திறந்த வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல கொஞ்சம் இருக்குது, அதற்கு பிறகு கடலுக்குள்ள உள்ள போகுது. வெடிப்பு எங்க ஏற்படுது, உடைப்பு எங்க ஏற்படுதுன்னா கடலுக்கு உள்ள இருந்த குழாய் பகுதியில. ஒருவேளை அது அமோனியாவோட அந்த தன்மை என்னன்னா, இது கடல்ல தண்ணியில கரையக்கூடியது அந்த வாயு, அந்த திரவம். அப்போ வந்து உங்களுக்கு கடலுக்குள்ள கரைஞ்சி அதற்கு பிறகு அந்த விஷவாயு வெளியே வந்து இவ்வளவு பேர் பாதிப்புக்குள்ளானா. அங்க உடஞ்ச பைப்பு இங்க உடஞ்சிருந்தது, வெளிப்பகுதியில் உடஞ்சிருந்தது, நேரடியாகவே அது காத்துலேயே வந்துன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி இன்னொரு போபாலை நாம் சந்தித்திருக்க மாட்டோமா? அப்போ அந்த பகுதியில் வாழறவங்க 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் எங்களுக்கு இது வேண்டாம் இங்கேருந்து நகர்த்திட்டுன்னு சொன்னா, இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள், சென்னையில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களோட உயிர் முக்கியமா, இல்லை இந்த நிறுவனத்தை காப்பாற்ற வேண்டியது முக்கியமா? இந்த நிறுவனம் இங்கே இயங்கலனா வேற எங்கேயும் இயக்க முடியுமா? முடியாதா? ஆனா இந்த மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்திட்டா எப்படி போக முடியும்? நிறுவனத்திற்காக மக்களா, மக்களுக்காக நிறுவனமான இந்த கேள்வி வருது. இந்த விஷவாயு நிகழ்வு 11:40 மணிக்கு 45 கிட்டத்தட்ட நடக்குது. இது மாதிரி எடுக்க வர்றாங்கல்ல இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு PCB, இவங்க எப்போனா விடிய காலம் 4 மணிக்கு வர்றாங்க. இந்த 4 மணி நேர தாமதம் ஏன் ஏற்பட்டது? இந்த கேள்விக்கு இங்க பதிலே இல்லை. 4 மணி நேர கால தாமதம் ஏன் ஏற்பட்டது? ஒன்று, இப்போ நான் தான் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அத்தாரிட்டி நான் வச்சுக்கோங்க, நான் தான் அந்த நிறுவனம்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் இந்த நிறுவனத்தில் சரியாக இயங்குது, இங்கே நம்பலாம், இவங்களுக்கு சான்று கொடுக்குறேன், இவங்க இங்கே இயங்கலாம், இந்த நிறுவனத்தை நடத்தலாம், பாதிப்பு இல்லை அப்படின்னு நான் கொடுக்குறேன். நான் தான் போய் பீரியாடிக்கலாக விசிட் பண்ணுவேன், இடத்த பார்ப்பேன், சூப்பர்வைஸ் பண்ணுவேன், ஆபத்து நடக்காமல் பார்த்துப்பேன் நான் சொல்லிட்டேன். அப்போ ஆபத்து நடக்குதுன்னா ஐயோ இப்படி ஒரு சிக்கல் வரப்போகுது இங்கே, இல்லை இங்கே இந்த மாதிரி உடஞ்சிருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டான என்னுடைய வேலையா, அல்லது இப்படி ஒரு சிக்கல் ஆயிடுச்சுன்னு மக்கள் போய் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் சொல்லணுமா? இங்கே என்ன இந்த நேர்வில் நடந்திருக்குன்னா, மக்கள் இது மாதிரி நான் இளைஞர்கள் அன்னைக்கு வேலை முடிந்து வெளியிடங்களுக்கு சென்றுட்டு இளைஞர்களுக்கு காலதாமதமாக வீட்டுக்கு வராங்கல்ல, அப்படிப்பட்ட இளைஞர்கள் இதை கண்டுபிடிச்சிட்டாங்க, இங்கே வாசனை சரியில்லடா, இது நெஞ்சு அடைக்குது, கண் எரியுதுடான்ட்டு உடனே எல்லாரும் அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் அலர்ட் பண்ணி அங்கேருந்த பஸ்ஸு எங்கெங்கெல்லாம் பக்கத்தில் கிடைச்சது ஆம்புலன்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு இதெல்லாம் ஏற்றிக்கிட்டு அங்கேருந்து 7-8 கிலோமீட்டர் போயிருக்காங்க. அதுலேயும் பல பேர் உங்களுக்கு அட்மிட் ஆகிருக்காங்க தெரியும், மருத்துவமனையில் இருந்தாங்க. அப்போது இந்த இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டுடுச்சு, அமோனியா விஷவாயு வெளியில் வெடிச்சு வந்துடுச்சு அப்படின்ற தகவலை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சொல்லலை. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சொல்லலைன்னா அப்ப இது தெரியவே இல்லை. இந்த 12 மணிக்கு நடந்த 11:40க்கு நடந்த சம்பவம் விடிய காலை 3 மணிக்கு நடந்தது. அப்ப எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க? அப்ப பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட வேலை என்ன?
இப்போ இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மீதோ அதை துறை சார்ந்த அமைச்சர்கள் மீதோ ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்னு நினைக்கிறீங்க?
எடுக்கல. அந்த IAS அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்துக்கணும், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மேல எடுத்திருக்கணும். ஏன் எடுக்கப்படலைன்னு நான் கேட்கிறேன். நீங்க இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை அவங்க பீரியாடிக்கல் விசிட் பண்ணாங்க, அதாவது தொடர் விசாரணை, நாங்கள் பகுதி விசாரணை இடத்த போய் பார்வையிட்டோம், இன்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் நாங்கள் பரிசோதனை பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. போன வாரம், அதாவது இந்த விபத்துக்கு ஒரு வாரம் முன்ன கூட நாங்கள் பரிசோதனை பண்ணிட்டோம். உண்மையிலேயே ஒரு விபத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பரிசோதனை பண்ணியிருந்தா இந்த பைப்பு இந்த இடத்துல வீக்காக இருக்கு, இதை மாற்றணுன்ற பரிந்துரை நீங்கள் பண்ணிருக்கணுமா இல்லையா? நீங்கள் நான் அப்போ என்ன பண்ணுவீங்க, பார்த்துட்டு சரியா இருக்குன்னு சர்டிஃபிகேட் பண்ணீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் போய் தானே, நீங்கள் அது போலியாக தானே கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே உடஞ்சிருக்குது மாற்றுன்னு சொல்லிட்டா நீ அமோனியா வந்தால் கூட இறக்கக்கூடாதுப்பா, பைப் வீக்காக இருக்குது, இது வெடிச்சிடும் நீங்கள் சொல்லணும். அப்போ உங்களுக்கு ஆய்வே செய்யாமல் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்களா, இல்லை பணம் கொடுத்தாங்கன்னு பணம் வாங்கிட்டு வீக்காக இருந்த பைப்பு பரவாயில்லன்னு சர்டிஃபிகேட் பண்ணீங்களா? மக்கள் சேர்த்து போனால் அப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும். இன்னொன்று, இது எல்லாத்துக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்குது, சிம்னிஸ் வைப்பாங்க. சிம்னிஸ்னா உயர் கோபுரங்கள் வைப்பாங்க. அந்த கோபுரங்களுக்கு இதில் சென்சார்ஸ், ஃபீலர்ஸ் எல்லாம் இருக்கும்.
அந்த சென்சார்ஸ் என்ன பண்ணும்னா, ஒரு ஒரு தடவையும் காற்று வீசும்போதும் அதில் எவ்வளவு வந்து நச்சுவாயு இருக்குது அப்படின்னு கணக்கிட்டு அது வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த தகவல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு போகணும். போனால் ஒரு தடவை அதிகமாகுதுன்னா உடனே அவங்க அலார்ம் பண்ணுவாங்க, இல்லை இது வந்து ஆபத்தான அளவுக்கு வந்து விஷவாயு வருது அப்படின்ற தகவலை உடனே அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கு தெரிய வரும். அவங்க மக்களுக்கு தெரியப்படுத்தி மக்களை பாதுகாக்கணும். இதுதான் வேலை. ஆனால் திட்டமிட்டு அந்த காற்றுல விஷவாயு இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஃபீலர்ஸ், இந்த சிம்னிஸ் எதுவுமே வேலை செய்யறதில்லை, வேலை செய்யாத அளவுக்கு நிறுவனங்கள் பார்த்துக்குது. அதற்கு கையெழுத்து போட்டுவிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த துறை அதிகாரிகள் செய்துறாங்கன்றத என்னோட குற்றச்சாட்டு. அப்போது மக்கள் நலனும் உங்களுக்கு முக்கியம் இல்லை, நீங்கள் முன்னையும் பாதுகாக்கலை, சிக்கல் வந்த பிறகு கூட மக்கள் தேவையை கருதி இந்த நிறுவனங்களை மூடுவேன்னு சொல்லாமல் நீங்கள் மூடுங்க, எங்களை உயிரோடு இருக்க விடுங்க, என்ன நீங்கள் பெரிய வாழ்வாதாரம் கொடுக்க வேணாம், எங்களை சாகாமல் நாங்களே பாதுகாத்துக்கணும், இந்த நிறுவனங்களை மூடுங்க அப்படின்னு கேட்கிறவர்களை நீங்கள் வழக்கு போடுவீங்க, கைது பண்ணுவீங்கன்னா அப்போ தமிழக அரசு, திமுக அரசு எப்படி வேலை செய்கிறதுன்னு நம்ம பார்க்கணும்.